ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து 2x2 புரியுதுங்களா? 2x2 blouse வந்து நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிறோம். இந்த 2x2லேருந்து பார்த்திங்கன்னா லைனிங் ப்ளவுஸ் வந்து நம்ம கட் பண்ண போகிறோம். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா 2x2ல் இருக்கிற அளவோட லைனிங் ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ப்ராப்பராக கட் பண்ணணும். உங்களுக்கு ஒவ்வொன்றா சொல்லிகிட்டே வரேன், ஸ்கிப் பண்ணாங்க மெயினாக பாருங்கள். நீங்கள் நிறைய விஷயங்கள் பண்ணி, அதாவது நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது நார்மல் ப்ளவுஸு பார்த்துங்க, 2x2 blouse. இதுலேருந்து லைனிங் ப்ளவுஸ் தைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இதே மெஷர்மெண்ட் வச்சு அப்படியே கட் பண்ணிடுவாங்க. கட் பண்ணிட்டாங்கன்னா ஒன் டைட்டு வருது, போடவே முடியல முன்னாடி, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து கண்டிப்பாக வரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அது வராமல் இருக்கிறதுக்கு உண்டான மெத்தேடு வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்லித்தரேன் எப்படி கட் பண்ணணுங்கிறது. இங்கே பாருங்கள், 2x2 தான், புரிஞ்சுங்களா? நார்மல் ப்ளவுஸ். இந்த நார்மல் ப்ளவுஸ் வந்து நம்ம லைனிங் ப்ளவுஸ் வந்து பர்ஃபெக்டாக எப்படி கட் பண்ணுறதுங்கிறது பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பாருங்கள், இது வந்து என்ன சைஸு, அதாவது இது வந்து என்ன சைஸு ப்ளவுஸ் வந்து சைஸ் எப்படி பார்க்குறது அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து நான் வந்து தெளிவாக அதையும் நான் சொல்கிறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஒரு சிலர் குழப்பத்திலே இருப்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா என்கிட்டயே நிறைய பேர் கேட்டிருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், 24 ஆச்சுங்களா? அப்போ 24 24 48 சைஸா அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா 24 24 48 சைஸு கிடையாது. இதோட சைஸ் என்னங்கிறது உங்களுக்கு சொல்கிறேன். இப்படி தான் நீங்கள் மெஷர்மெண்ட்டும் எடுக்கணும். நான் எப்படி எடுக்கிறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி தான் நீங்கள் மெஷர்மெண்ட் எடுக்கணும். இதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஃபால்ட் ஆகிடும். இவங்களுடைய பாடி சைஸுங்கிறது பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், 24, அந்த 24 இங்கே வைங்க. இங்கே பாருங்கள், இழுக்காதீங்க. 34.5, அந்த சைடும் அதே தான் வரும். இந்த 34.5 இங்கே கரெக்டாக வைங்க. இங்கே பாருங்கள், இழுக்காதீங்க. இங்கே பாருங்கள், 45. இது வந்து 45 சைஸு அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். இது 44 தான் வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஆல்ரெடி வந்து பழைய ப்ளவுஸு போட்டு போட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ச்சு வந்து பெருசாக இருக்கும், கண்டிப்பாக பெருசாக இருக்கும். உங்களுடைய பாடி மெஷர்மெண்ட் வந்து எடுத்து நான் பார்த்துட்டேன், 44 தான் வருது. அது உங்களுக்கு நான் வந்து உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக நான் வந்து சொல்கிறேன், புரிஞ்சுங்களா? இது வந்து 44 சைஸு உண்டான மெஷர்மெண்ட்டு தான். இப்படி தான் மெஷர்மெண்ட்டுங்கிறது எடுக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இப்போ வந்து நெக்கெலாம் பார்த்தீங்கன்னா நார்மலான சைஸில் தான் இருக்குது. இங்கே பாருங்கள், 6 இன்ச்சு தான் வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஜஸ்ட்லேருந்து இங்கே பாருங்கள், உங்களுக்கு புரிகிற மாதிரியே இருக்கும். இப்போ ஸ்கேலே வந்து, அதாவது டேப்பை நான் ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டேன் பாருங்கள், நெக் வந்து மேலே தான் இருக்குது. இப்போ நெக்கு வந்து கீழே வருது. இப்போ இது வரைக்கும்லாம் லோவாக கேட்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஜஸ்ட்டை வந்து நம்ம வந்து கொஞ்சம் உள்ளே கொண்டு வரணும். அதாவது ஒரு 1.5 இன்ச்சு 1 இன்ச்சு லைனிங் ப்ளவுஸாக இருந்தால் கொஞ்சம் வேறு மாதிரி கொண்டு வரணும், 2x2 இருந்தால் வேறு மாதிரி கொண்டு வரணும். இந்த நெக்குக்கு தான் வந்து நிறையா அதாவது நிறையா விஷயங்கள் வந்து மாறுபடும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா இதுதான் உங்களுடைய பாடியோட மெஷர்மெண்ட்டு இருக்குங்கிறது கரெக்டான அளவு இதுதான். அதாவது இந்த நெக்குக்கு இது சரியாக இருக்கும். இன்னும் மேலே இருந்தாலும் இந்த மெஷர்மெண்ட் தான் வரும், மாறுபடாது. அதே வந்து பார்த்திங்கன்னா 10 இன்ச்சு, இங்கே பாருங்கள், 10, 9 இன்ச்சு 10 இன்ச்சுலாம் வந்ததுன்னா கொஞ்சம் மாறுபடும். ஏன்னு கேட்டிங்கன்னா நெக்கு இறங்கும் போது விரிவு கொடுக்கும். அப்போ வந்து அவங்க போடும்போது லூஸ் வருது, இந்த அக்கல் லூஸ் வருதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பிரச்சனை வரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி உங்களுக்கு வந்து சொல்கிறாங்க, அந்த மாதிரி வரும். அதனால் வந்து கொஞ்சம் குறைக்கிற மாதிரி வரும். அப்போ போட்டாங்கன்னா ஃபிட்டிங் பக்காவாக வரும். அது வந்து தெரியாமலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வந்து நெக்கு வந்து இந்த மெஷர்மெண்ட் கொடுத்துருவாங்க. இது எனக்கு இறக்கி வைங்க 2 இன்ச்சு 3 இன்ச்சு சொல்லுவாங்க. அவங்களும் பார்த்திங்கன்னா இதே மெஷர்மெண்ட் வச்சு கட் பண்ணிடுவாங்க. கட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு அக்கல்கிட்ட லூஸ் வருது, கொக்கி போடுறதுல லூஸ் வருதுன்னு அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். அது எதனால் வருதுங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்கிறேன். நெக்கு இறங்குச்சுன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி வந்துடும். அதனால் நெக்கு இறங்காமல் இதே மெஷர்மெண்ட்டில் இருந்ததுன்னா நீங்கள் இப்படி தான் கட் பண்ணணும். எப்படி அளக்கணும்னு சொல்லிட்டு இது 44ஓட மெஷர்மெண்ட் வருது. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம வந்து ப்ராப்பராக இதை வந்து நம்ம எப்படிலாம் கட் பண்ணணும்னு தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா 2x2லேருந்து லைனிங்க்கு மாறும்போது கொஞ்சம் வந்து மெஷர்மெண்ட்லாம் கொஞ்சம் நம்ம வந்து வேறு மாதிரி தான் பண்ணணும். அப்போ தான் வந்து கரெக்டாக வரும். இல்லைன்னா கண்டிப்பாக போடவே முடியாது, பிரச்சனை வரும். அதனால தான் உங்களுக்கு வந்து என்ன ப்ளவுஸ் எப்படி தைச்சாலும் சரி வரலையே சரி வரலையேன்னு சொல்லி நீங்கள் குழப்பத்திலே இருப்பீங்க. அதுக்கு உண்டான காரணங்கள் இதுதான். நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க அப்படிங்கிறது நான் உங்களுக்கு ஒன்றா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வரேன். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுங்க, நல்லா கற்றுக்குங்க. இப்போ பார்த்துங்க, பெரிய ப்ளவுஸாக இருக்கனால ஆல்ரெடி உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து காட்டிட்டோம் உங்களுக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இந்த இடத்துல கோடு போட்டுங்க. இப்போ நான் பாருங்கள் நிறைய விஷயங்கள் வந்து இடையில சொல்லிகிட்டே இருப்பேன், நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் நிறைய விஷயங்கள். இது எல்லா சைஸ்க்கும் உண்டானது தான். இந்த ஒரு சைஸ்க்கு மட்டும் நான் சொல்லலை, எல்லா சைஸ்க்கும் வந்து இப்படி தான் நீங்கள் மெஷர்மெண்ட் வந்து அளந்து தெரிஞ்சுக்கணும். ஓ இதுதான் இந்த சைஸ் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். கரெக்டாக நான் சொல்ல வந்தேன். இங்கே பாருங்கள், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஹைட்டை வந்து பார்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா 14.25 வருது. சரிங்களா? அந்த 14.25 இங்கே வந்து வைங்க. அதான் ஆஃப் இன்ச்சு மேலே வேறு நம்ம ஷோல்டரில் விடணும். 14.75 வச்சு கோடு போட்டுங்க. இங்கே பார்த்துங்க, கோடு போட்டுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அழகாக பாருங்கள், எடுத்து தெளிவாச்சுங்க. இன்னொரு விஷயம் சொல்கிறேன், இங்கே பாருங்கள், இது வந்து ரொம்ப சுருங்கி போய் கிடந்தது. இதை நான் பக்காவாக அயன் பண்ணி வச்சுருக்கிறேன். இதே மாதிரி நீங்கள் அயன் பண்ணியே கட் பண்ணுங்கள், அப்போ தான் ப்ராப்பராக கரெக்டாக வரும். நீங்கள் வந்து அயன் பண்ணாமல் கசாமசான்னு வச்சிங்கன்னா சரி வராது. அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன், அயன் பண்ணிவிட்டு கரெக்டாக மெஷர்மெண்ட் எடுத்திங்கன்னா பர்ஃபெக்டாக வரும். இதை எப்படி நான் லைனிங் ப்ளவுஸாக மாறும்போது நம்ம எப்படி எப்படி பண்ணணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இப்போ வந்து ஷோல்ட்ரு பாருங்கள், 13 இருக்குது. நான் 13 தான் வைக்க போகிறேன். இது கரெக்டாக தான் இருக்கும் வரும். இப்போ பாருங்கள், 6.5. நம்ம ஷோல்டரில் வந்து 1/2 இன்ச்சு பிடிப்போம் தெரியுங்களா, அதுக்கு சேர்த்து 7 இன்ச்சு வச்சு ஒரு கோடு போட்டுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆம் கோல் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே பாருங்கள், கரெக்டாக ஷோல்டரில் வைங்க. எதுவுமே பண்ணாங்க பாருங்கள், ஓட்டத்தில் ஷோல்டரில் கரெக்டாக வைங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாவே தெரிஞ்சிடும். 6.5 இன்ச்சு கரெக்டாக வருதுங்களா? இங்கே பாருங்கள், இங்கே வச்சு இந்த 6.5யில் இப்படி ஒரு கோடு போட்டுங்க. கோடு போட்டு என்ன பண்ணுங்கள், ஸ்கேலில் இப்படி ஒரு கோடு போட்டுங்க. அவ்வளோதான், போட்டிங்களா? இந்த ஆம்கோல் அதாவது பாருங்கள், இந்த இடத்துல அப்படி இப்படி போட்டுங்க ஸ்கேலில். இதே மாதிரி 3/4 இன்ச்சு 1 இன்ச்சு அளவுக்கு போட்டால் போதும். இந்த இடத்துல அந்த லூஸ் வரும் தெரியுங்களா, இங்கே பாருங்கள், இந்த இடத்துல லூஸ் துணி வரும், அது வராமல் இருக்கும். அதனால் இதே அளவுக்கு போட்டுருங்க, கரெக்டாக பக்காவாக வந்துடும். புரிஞ்சுங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு வந்து நம்ம வந்து இங்கே பாருங்கள், கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம் உங்களுக்கு, நான் இது ஈஸியாக நான் சொல்லித்தரேன். இப்போ வந்து பாருங்கள், 24 இருக்குது சரிங்களா? இந்த 24 வந்து வைக்காதீங்க, 25ஆக வச்சுங்க சரிங்களா? 25னா எவ்வளோ ஆச்சு, 12.5 இன்ச்சு வரும் சரிங்களா? 12.5 ப்ளஸ் 1.5 இன்ச்சு நம்ம வைப்போம். அப்போ எவ்வளோ ஆச்சு, 12.5. இங்கே பாருங்கள், 12.5 வரும், 13 14 புரிஞ்சுங்களா? இங்கே பாருங்கள், 14 இன்ச்சு வச்சு கரெக்டாக அப்படி போட்டுங்க. இப்போ எவ்வளோ நம்ம வச்சுருக்கிறோம் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதுலேருந்து நம்ம வந்து 1 இன்ச் ப்ளஸ் வச்சுருக்கிறோம். ஏன்னா லைனிங்னால இல்லை, எனக்கு வந்து நார்மல் ப்ளவுஸ் தான் கொடுத்துருக்காங்கன்னா நார்மல் ப்ளவுஸ்க்கு நீங்கள் இதே வச்சுங்க. லைனிங்காக மாறும்போது நீங்கள் இந்த மாதிரி வச்சுங்க, அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக வரும். புரிஞ்சுங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஹிப்பு வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து கரெக்டாக வந்துடும். ஒரு 1/2 இன்ச்சு மட்டும் பெருசாக வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், 20 வருது. நீங்கள் என்ன பண்ணுங்கள், 10 12.5 வச்சுக்கணும் சரிங்களா? இங்கே பாருங்கள், அதாவது இங்கே வந்து 14 வச்சுங்களா, இங்கே வந்து 12.5 வச்சுங்க, உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்துடும். 12.5 வச்சு பாருங்கள், கரெக்டாக அப்படி வச்சுங்க, இப்படி கோடு போட்டுங்க. இப்போ வந்து இந்த இடத்துல வந்து 1.5 இன்ச்சு ஸ்கேல் தான் அளவு தான் நம்ம வச்சுருக்கிறோம். இந்த இடத்துல அறுக்காது போகிறதுக்காக வச்சுருங்க. இதான் வந்து ஒரிஜினல். இப்போ வந்து பாருங்கள், தெளிவாக இப்போ பார்த்துட்டே இருங்க, உங்களுக்கு நல்லா புரியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆம்கோல் எவ்வளோ இருக்குன்னு இப்படி பார்த்துங்க. இங்கே பாருங்கள், இப்படி வச்சு அழகாக இப்படி வளைச்சி எடுங்க. 10.5 இன்ச்சு வருது சரிங்களா? இங்கே பாருங்கள், இங்கே மேலே 1/2 இன்ச்சு விட்டுருங்க. இங்கே பாருங்கள், கரெக்டாக பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், 11 இன்ச்சு வருது. அதை விட ஒரு 1/2 இன்ச்சு பெருசாக தான் வச்சுருக்குறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா லைனிங்னால நம்ம 1/2 இன்ச்சு கொஞ்சம் பெருசாக வச்சுருக்குறோம். இது வந்து போட்டாங்கன்னா கரெக்டாக வந்துடும். அந்த டைட்லாம் வராது, போடவே முடியாது. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பெண்ட் ஆகும். இங்கே பாருங்கள், இந்த துணி வந்து இழுத்து இழுத்து போட்டுருவாங்க, கரெக்டாக ஃபிட்டிங் வந்துடும். இதே அளவுக்கு நீங்கள் லைனிங் வச்சு வெட்டினீங்கன்னா கண்டிப்பாக மிஸ்டேக் வரும். நீங்கள் வேணால் ஒன்று வேணால் இதே மாதிரி இதே அளவு தான் இருக்குது வெட்டி தைச்சி பாருங்கள். ஏன்னா அந்த மாதிரி மிஸ்டேக் நிறையா வந்திருக்கு, நிறைய பேர் தப்பு பண்ணிடுறாங்க. அதனால தான் உங்களுக்கு வந்து அதனால தான் உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து செட் ஆகாமல் போகிறதுக்கு காரணங்கள் அதுதான். இதே வந்து இது லைனிங் ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நீங்கள் லைனிங் ப்ளவுஸுக்கு கரெக்டாக வந்துடும். லைனிங் ப்ளவுஸாக இருந்தால் இந்த மெஷர்மெண்ட் வச்சுன்னா கரெக்டாக வந்துடும். இது 2x2 இருந்தால் நீங்கள் இப்படி தான் தைக்கணும், அதான் இப்படி தான் கட் பண்ணணும் சரிங்களா? புரிஞ்சுங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நெக்கு வந்து இதுதான் கேட்டுருக்குறாங்க, 8 இன்ச்சு வருது. அது 8 இன்ச்சு நீங்கள் இங்கே வச்சுங்க. வச்சு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 இன்ச்சு, அதாவது பிடிக்கிறதுக்காக 1/4 இன்ச்சு வச்சு ஒரு கோடு போட்டுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஷோல்டர் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். ஷோல்டர்லாம் இதில் என்ன இருக்கோ அதான் வைக்க போகிறோம். இங்கே பாருங்கள், 2.75 வருது. அந்த 2.75 வைக்க போகிறோம். இங்கே ஒரு 1/2 இன்ச்சு போயிடும். இங்கே பாருங்கள், கரெக்டாக 2.75. இங்கே ஒரு 1/4 இன்ச்சு நம்ம ஷோல்டரில் பிடிப்போம் கழுத்துக்கு. அது ஒரு 3 இன்ச்சு வச்சுங்க. வச்சு என்ன பண்ணுங்கள், இங்கே பாருங்கள், கரெக்டாக இப்படி வச்சுங்க. இது பாருங்கள், எந்த விதமான மிஸ்டேக்கும் வரவே வராது. கரெக்டாக அக்யூரேட்டாக வந்துடும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், இப்படி மார்க் பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், இங்கே பாருங்கள், அதாவது நெக்குக்கு வந்து இந்த ஸ்கேல் வச்சு அப்படியே போட்டுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதையும் செக் பண்ணிங்க. இங்கே பாருங்கள், ஷோல்டர் கரெக்டாக இப்படி பிடிங்க, இப்படி பிடிங்க. இங்கே பாருங்கள், இப்படி போடுங்க. மேலே 1/2 இன்ச்சு பிடிப்பேன் தெரியுங்களா, அது தள்ளி வச்சுங்க. தள்ளி வச்சுட்டு இங்கே பாருங்கள், புரிஞ்சுங்களா? இங்கே பாருங்கள், கரெக்டாக வந்துச்சுங்களா? இந்த மாதிரி வெட்டிங்கன்னா எந்த விதமான மிஸ்டேக்கும் வராதுங்க. எல்லா சைஸ்க்கும் நான் சொல்ல வரேன், இந்த சைஸ்க்கு மட்டும் சொல்ல, எல்லா சைஸ்க்கும் சொல்கிறேன். இந்த மாதிரி செக் பண்ணிட்டீங்கன்னா மிஸ்டேக்கே வராது. புரிஞ்சுங்களா? இப்போ வந்து இது வந்து பேக் வந்து நம்ம வந்து மார்க் பண்ணிட்டோம். இதை வந்து நம்ம வந்து கட் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், கோட்டுக்கு வெளியே கட் பண்ணுங்கள். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். புரியலன்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க, ஹைப் பண்ணுங்கள். ஹைப்புங்கிற பட்டன் ஹைப் பண்ணுங்கள். நம்ம மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுறது ஜாயின் பண்ணிங்க. கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு எந்த மாதிரியான வீடியோக்கள் வேணும்னு சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன எதுவாக இருந்தாலும், உங்களுக்கு புரிஞ்சிருந்தனாலும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். புரியலனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுவேன் கண்டிப்பாக. இங்கே பாருங்கள், இது ஒரே மாதிரி கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நெக் வந்து சின்னதாக இருக்கனால நீங்கள் வெட்டிக்கலாம். கோட்டுக்குள்ளேயே வெட்டுங்க. இங்கே பாருங்கள், அவ்வளோதான். கோட்டுக்குள்ளேயே வெட்டினீங்கன்னா தைக்கும் போது எல்லாமே கரெக்டாக வந்துடும் உங்களுக்கு. அதனால தான் சொல்கிறேன். இங்கே வந்து அர்க்காத்து ஒன்று போட்டுருங்க. புரிஞ்சுங்களா? இப்போ பேக் வெட்டிட்டோம். ஃப்ரண்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பாருங்கள், துணி வந்து இதுக்கு வந்து 1.5 மீட்டர் தேவைப்படும். 1.5 மீட்டர் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. நம்ம வந்து 1.5 மீட்டரில் தாராளமாக நம்ம வெட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை வராது. இங்கே பாருங்கள், இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே பார்த்துங்க, இப்படி போட்டுங்க. அதாவது நம்ம அந்த சைடு வெட்டணும், அப்படியே இந்த பக்கம் திருப்பி போட்டு இங்கே பாருங்கள், இந்த இடத்துல இப்படி வச்சுங்க. சரிங்களா? இப்போ என்ன பண்ணுங்கள், இங்கே பாருங்கள், ஸ்கேல் எடுத்து இங்கே பாருங்கள், கரெக்டாக அப்படி இது சும்மா வச்சுருங்க. வச்சுட்டு நம்ம மேலேயே போட்டு கரெக்டாக அப்படி மார்க் பண்ணிங்க. HSL xerox எடுத்த மாதிரி மெஷர்மெண்ட்டு கரெக்டாக வரும். அந்த டைட்டு வர்றதுங்கிறது வரவே வராது. அதுக்காக நம்ம வந்து எல்லாமே ஆல்ரெடி ஜஸ்ட்டு வந்து ஒரு இன்ச்சு பெருசு பண்ணிட்டோம். நீங்கள் வந்து இடுப்பு வந்து பார்த்தீங்கன்னா தைக்கும் போது ஒரு 1/2 இன்ச்சு லூஸ் வச்சு தைச்சிருங்க, அவ்வளோதான். மற்றதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. கை வந்து ஒரு 1/2 இன்ச்சு, அதாவது சுற்றளவில் 1/2 இன்ச்சு கை ஒரு 1/2 இன்ச்சு லூஸ் வைங்க. இடுப்பு வந்து ஒரு 1/2 இன்ச்சு லூஸ் வைங்க. உங்களுக்கு எந்த விதமான மிஸ்டேக்கும் வராது. நீங்கள் உங்களுக்கு தைச்சிக்கிறதாலும் அதே ஃபாலோ பண்ணுங்கள். வேறு யாருக்கா நீங்கள் தைச்சி கொடுக்குறீங்கன்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த விதமான மிஸ்டேக்கும் கண்டிப்பாக வராது.
ஏன்னா உங்களோட ப்ளவுஸோட மெஷர்மெண்ட் எப்படி பார்க்கணும்னு சொல்லியிருக்கிறேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ச்சு அதிகமாக ஒரு இன்ச்சு கம்மியாக வரலாம். அதை வந்து நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கணும். அதுக்காக தான் சொன்னேன். ஏன்னா எல்லாத்துக்கும் 44 இன்ச்சுனா 44 வராது, 45 வரும், 43 வரும் சைஸு. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம காமனாக வந்து 2 2 இன்ச்சு ப்ளஸ் மைனஸ் பண்ணி தான் நம்ம வந்து எல்லாமே மெஷர்மெண்ட்டுங்கிறது கணக்கிடுவோம். அதை நான் சொல்ல வரேன். இப்போ பாருங்கள், இப்போ இந்த மாதிரி கோடு போட்டுங்க. இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல 3/4 இன்ச்சு தள்ளி இப்படி ஒரு கோடு போட்டுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஃப்ரண்ட் வந்து வெட்ட போகிறோம், மார்க் பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறோன்னு பாருங்கள். இப்படி எடுத்து போட்டுக்குங்க. இங்கே பாருங்கள், இந்த கேப்பை தான் நம்ம வந்து அங்கே மார்க் பண்ணிடுறோம், அது கரெக்டாகிடும். இப்போ வந்து ஃப்ரண்ட் ஷோல்டர் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், உங்களுக்கு காமிக்கிற எக்ஸாம்பிள் இப்படி போட்டுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 2x2னால கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும், அது ஒன்றும் பிரச்சனை இருக்காது உங்களுக்கு. இங்கே பாருங்கள், 11.5 இன்ச் வரும். இங்கே பாருங்கள், இங்கே 1/2 இன்ச்சு விட்டுருங்க. விட்டுட்டு இப்படி அளந்தீங்கன்னா இங்கே பாருங்கள், கரெக்டாக 6 இன்ச்சு வருதுங்களா? இது 11 இன்ச்சுங்களா, அந்த 11.5 வந்துடும். இங்கே ஏன்னா இங்கே 1/4 இன்ச்சு போயிடும். அப்போ மெஷர்மெண்ட் வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பட்டியோட ஹைட் எவ்வளோ இருக்குது, 7.5 இன்ச்சு இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுங்கள், 8.5 இன்ச்சு வச்சுங்க. இங்கே ஒரு 1/2 இன்ச்சு, இங்கே ஒரு 1/2 இன்ச்சு போய்டும். அதனால சொல்கிறேன், 8.5 இன்ச்சு வச்சு கரெக்டாக அப்படி மார்க் பண்ணிங்க. இங்கே பாருங்கள், கரெக்டாக அப்படி வச்சு மார்க் பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த யோக் பட்டி வந்து பார்த்துங்க 3.5 இன்ச்சு இருக்குது. எவ்வளோ இருக்குன்னு பார்த்துங்க. இதில் என்ன இருக்கோ அதான் வைக்க போகிறோம். 3.5 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிங்க. ஆப்போசிட்லேயும் 3.5 இன்ச்சு வச்சு இப்படி மார்க் பண்ணிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மெயின் டாட் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இப்படி போடுங்க. பாருங்க, இப்படி அளங்க, எவ்வளோ இருக்குது பாருங்கள், 4.5 இன்ச்சு இருக்குது. சரிங்களா? 4.5 இன்ச்சுனா நீங்கள் 4.75 வச்சு இப்படி சும்மா ஒரு மார்க் மட்டும் பண்ணிங்க. இப்போ வந்து என்ன பண்ணுங்கள், இது கரெக்டாக அப்படி பிடிங்க. டாட்டு பிடிச்சிட்டிங்களா? கரெக்டாக இங்கே பாருங்கள், இப்படி இழுக்காதீங்க. ஆல்ரெடி வந்து ஸ்ட்ரைட்டில் தான் இருக்குது. கரெக்டாக அப்படி கரெக்டாக தான் இருக்குது. நீங்கள் அதை அப்படியே பிடிங்க. மேலே ஷோல்டர்லேருந்து இங்கே பாருங்கள், இப்படி வச்சுருங்க. இப்படி வச்சு இங்கே பாருங்கள், கரெக்டாக இந்த இடத்துல இப்படி மார்க் பண்ணிங்க. இது ரொம்பலாம் எக்ஸ்ட்ராலாம் தேவையில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா ஸ்ட்ரைட்டில் தான் இருக்கும், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே பாருங்கள், இதே மாதிரி கரெக்டாக வச்சு இங்கே வச்சுங்க. இந்த டாட் இருக்குது பார்த்தீங்களா, அது பாருங்கள் இங்கே வருது. சரிங்களா? ஒரு சிலது கொஞ்சம் முன்ன தான் வரும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. புரிஞ்சுங்களா? இந்த டாட் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே பாருங்கள், கரெக்டாக அப்படி வச்சு இது ஒரு கோடு போட்டுங்க. போட்டிங்களா? இங்கே பாருங்கள், இப்படி தெளிவாக அப்படி வந்து இந்த மார்க்கு பார்த்தீங்களா, அதுக்கு நேராக இப்படி ஒரு கோடு போட்டுங்க. போட்டுட்டு இந்த டாட்டோட அகலம் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி மாறும். இங்கே பாருங்கள், கரெக்டாக பார்த்தீங்கன்னா 1.75 இன்ச்சு வருது. சரிங்களா? அந்த 1.75 இன்ச்சு நீங்களும் வச்சுங்க.
1.75 இன்ச்சு வச்சு கரெக்டாக மார்க் பண்ணிங்க. உங்களுக்கு ஃபிட்டிங் வந்து கம்பல்சரி பர்ஃபெக்டாக இருக்கும், உங்களுக்கு பக்காவாக வரும். இதே மாதிரி நீங்கள் பண்ணணும். ஏன்னா ஒவ்வொரு இடமும் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கணும். லைனிங்னால டிஃப்ரெண்ட் வருங்கிறதுக்காக தான் நான் உங்களுக்கு எல்லாமே பெருசு பண்ணியிருக்கேன். இடுப்பு அதாவது ஜஸ்ட் ஆல்ரெடி பெருசு பண்ணிட்டோம், கரெக்டாக வந்துடும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இடுப்பு நீங்கள் தைக்கும் போது ஹாஃப் இன்ச்சு லூஸ் வைங்க. கை வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு சுற்றளவில் லூஸ் வச்சிங்கன்னா பர்ஃபெக்டாக வந்துடும் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, அமுக்கோல் இந்த இடத்துல பார்த்தீங்களா ரவுண்டு அந்த கிராஸ்லேருந்து அப்படியே கரெக்டாக அப்படியே வந்துருங்க. நீங்கள் எடுத்துக்கிங்க. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், கரெக்டாக வந்து இப்படி போட்டுங்க. அவ்வளோதான். இப்போ வந்து என்ன பண்ணுங்க, இங்கே பாருங்கள், இது இங்கே இருக்குங்களா, இப்படியே கொண்டு போங்க. அவ்வளோதான். இப்போ வந்து நெக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த ஸ்கேலை வச்சு உங்களுக்கு வந்து என்ன நெக் வேணுமோ நீங்கள் போட்டுக்கலாம். ஃப்ரண்ட்டில் பேக்கில் சரி, டைமண்ட் நெக், ரவுண்ட் நெக்கு எது வேணாலும் போட்டுக்கலாம். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சேம் நெக் தான் கேட்டிருக்கிறாங்க. பாருங்கள், இப்போ கரெக்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா சைஸ்க்குமே வந்து நீங்கள் வந்து இதே மாதிரி தான் நீங்கள் வந்து லைனிங்க்கு வந்து ஹாஃப் இன்ச்சு வந்து நீங்கள் வந்து கீழே வந்து லூஸ், அதாவது தைக்கும் போது லூஸ் வச்சிட்டிங்கன்னா கரெக்டாக வந்துடும். அவ்வளோதான். பார்த்தீங்களா, இப்படியே வந்து கரெக்டாக கோட்டுக்குள்ளேயே வெட்டிடுங்க நெக் எல்லாமே. ஷோல்டர் வந்து பாருங்கள், இதே மாதிரி வெட்டிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறவங்க எல்லோரும் ஒரு லைக் ஒன்று பண்ணிடுங்க. உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு தெரிவிக்க விருப்பம் இருந்தால் தெரிவிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மறக்காமல் கண்டிப்பாக லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஏகப்பட்ட பேர் பார்க்குறீங்க, யார் என்னன்னு நமக்கு தெரியாது. நமக்கு அது ரொம்ப நிறைய பேர் ஏகப்பட்ட பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஃப்ரண்ட் வெட்டிட்டோம். இப்போ வந்து ஃப்ரண்ட் எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீவ்ஸ் வந்து நம்ம வந்து வெட்ட போகிறோம். இது வந்து ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா துணி வந்து அதிகமாக இருக்கனால நம்ம என்ன பண்ணுறோம், இது பாருங்க இப்படி போட்டுக்கலாம். இப்படியே போட்டுட்டு இதோட கை நீளம் வந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், இது போட்டுக்கங்க. போட்டுட்டு கை நீளம் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், இப்படி அப்ளைஸ் பண்ணுறோட பார்த்து 9 இன்ச்சு வருது. இங்கே பாருங்க, இப்படி போட்டுங்க. போட்டுட்டு இந்த ஸ்கேல் எடுத்து என்ன பண்ணுங்கள், இங்கே பாருங்கள், கரெக்டாக இந்த ஹாஃப் இன்ச்சு தள்ளி இங்கே பாருங்க, இப்படி கோடு போட்டுங்க. இதில் தான் நம்ம வெட்ட போகிறோம், இந்த இடத்துல வெட்ட போகிறோம். இங்கே ஆஃப் இன்ச்சு போட்டுங்க. இப்போ வந்து ஸ்லீவ்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்க, இதையும் நீங்கள் கரெக்டாக தான் வெட்டணும். தயவு செஞ்சு எல்லாம் பொறுமையாக பார்த்து தெரிஞ்சுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பாருங்க, போடும்போது அவங்க இழுத்து இப்படி வந்துடும் கரெக்டாக. அதனால் நீங்கள் லைட்டாக இழுத்து வச்சு இங்கே பாருங்க, இப்படி வச்சுங்க. வச்சு கரெக்டாக இங்கே பாருங்க, ஒரு 2 இன்ச்சு மாதிரி விட வச்சுங்க. ஏன்னா ஆஃப் இன்ச்சு நீங்கள் லூஸ் விடுவீங்க, அதனால் 2 இன்ச்சு வச்சுங்க. அப்புறம் இந்த இடம் பார்த்தீங்களா, இந்த இடத்துல ஆஃப் இன்ச்சு, இங்கே ஆஃப் இன்ச்சு நம்ம ஆல்ரெடி விட்டாச்சு இருக்குங்களா. இப்போ வந்து என்ன பண்ணுங்கள், இங்கே பாருங்கள், 9.75 வருது, இங்கே 9.75. கரெக்டாக என்ன பண்ணுங்கள், 3.25 இன்ச்சில் ஒரு கோடு போட்டுங்க. கோடு போட்டு இங்கே பாருங்கள், கரெக்டாக இங்கேருந்து இப்படி போங்க, அவ்வளோதான். இப்போ வந்து ஆம்கோல் எவ்வளோ இருக்குங்கிறத செக் பண்ணிக்கங்க. செக் பண்ணிவிட்டு வெட்டிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த விதமான மிஸ்டேக்கும் வராது. இங்கே பாருங்கள், கரெக்டாக இப்படி மேலே ஆஃப் இன்ச்சு விட்டுருங்க. கரெக்டாக இப்படி வந்து இங்கே பாருங்கள், 12.25 இன்ச்சு வருது. சரிங்களா? நீங்கள் என்ன பண்ணுங்கள், அப்படியே இங்கே வைங்க. இங்கே பாருங்க, கரெக்டாக இங்கே வந்துருச்சு. ஸ்கேலை வச்சு இங்கே பாருங்கள், இப்படி கரெக்டாக வச்சுங்க. இப்படி மார்க் பண்ணிங்க. மார்க் பண்ணிவிட்டு இது அழகாக பாருங்கள், அப்படியே வெட்டிடுங்க. கரெக்டாக வந்துடும், எந்த விதமான மிஸ்டேக்கும் வராது. இங்கே பாருங்கள், அவ்வளோதான். இப்படியே வெட்டிடுங்க. எதையுமே கட்டிங் பண்ண கட்டிங் பண்ண உங்களுக்கு வந்து வந்துடும், எந்த விதமான மிஸ்டேக்கும் வராது. பாருங்க, அழகாக அப்படி வெட்டிடுங்க. இங்கே அரைக்காது போட்டுங்க. இது டபுளாக இருக்கனால நீங்கள் என்ன பண்ணுங்கள், இங்கே பாருங்க, இப்படி எடுத்துங்க. இங்கே எடுத்துகிட்டு இப்படி போட்டுங்க. போட்டுட்டு என்ன பண்ணுங்கள், இங்கே பாருங்கள், கவர் தட்டு வந்து இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு இப்படி எடுத்துங்க. அப்புறம் வந்து ஃபிட்டிங் வந்து கரெக்டாக வரும். ஃப்ரண்டில் வந்து அந்த லூஸுங்கிறது வரவே வராது. அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன். அவ்வளோதான். இந்த இடத்துல அர்க்காத் போட்டுங்க. இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா யோக் பட்டி வந்து நம்ம வந்து வெட்டிக்கலாம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், என்ன பண்ணுங்கள், இங்கே பாருங்கள், 8 12.5 கரெக்டாக 12.5 இன்ச்சு வருது. அந்த 12.5 இன்ச்சு வச்சு நீங்கள் கட் பண்ணிங்க. இங்கே பாருங்கள், இப்படி போட்டுங்க, டபுளாக போட்டுங்க. துணியோட சேர்த்து 3 ஆச்சு போதும். 3 துணி போட்டிங்கன்னா நல்லா ஸ்டிப்பாக இருக்கும் உங்களுக்கு. இங்க பாருங்க, 12 இன்ச்சு வந்து வந்துருச்சு. இப்போ என்ன பண்ணுங்கள், 12 இன்ச்சு வச்சு கரெக்டாக இங்கே பாருங்கள், கோடு போட்டுங்க.
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதோட ஹைட் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ வைக்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்க, 5.5 இன்ச்சு வச்சு 5.5 வச்சு மார்க் பண்ணிங்க. கரெக்டாக ஸ்கேலை வச்சு மார்க் பண்ணிங்க. இது வந்து அப்படியே அழகாக வெட்டிடுங்க. அவ்வளோதான். இப்போ துணி வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னா என்ன பண்ணுங்கள், இதில் வந்து டபுள் வெட்டிக்கிங்க. வேறு ஏதாவது உங்கள்கிட்ட துணி வேறு கலர் இருந்தாலும் பரவாயில்ல, வேறு துணியோட போட்டுக்கிட்டிங்கன்னா செம்மையாக வரும். இதை வந்து அப்படியே அப்படியே போடுங்க. இவ்வளோ போட்டிங்களா கன்ஃபியூஸே இருக்காதுங்க உங்களுக்கு, ஈஸியாக இருக்கும் வெட்டுறது. இங்கே பாருங்கள், கரெக்டாக ஒரு இன்ச்சு 3/4 இன்ச்சு கூட இப்படி பண்ணிங்க, அப்படியே கிராஸாக போயிடுங்க. அவ்வளோதான். யோக் பட்டி கட் பண்ணிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த பிட்டுங்கெல்லாம் எடுத்து வச்சுருங்க. நமக்கு வந்து பட்டிக்கு இதெல்லாம் தேவைப்படும். அதை எடுத்து வச்சுட்டு என்ன பண்ணுங்கள், இங்கே பாருங்கள், இதில் தான் நம்ம ஒரிஜினல் கட் பண்ண போகிறோம். இதுதான் ஒரிஜினல். இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், ஸ்லீவ்ஸ் வந்து ரெண்டு பக்கமும் பார்டர் இருக்குது. நீங்கள் எந்த பக்கம் வேணாலும் வெட்டிக்கலாம். இது ஒரு சிலருக்கு வந்து ஒரு சைடு தான் பார்டர் வரும். ஒரு சைடு வந்துன்னா நீங்கள் வந்து ஒரு சைடு தான் வந்து கட் பண்ணுற மாதிரி வரும். இது வந்து துணி வந்து அதாவது பெரிய ப்ளவுஸ்னால நீங்கள் வந்து பார்டர் வந்து பேக்கில் வரும். அதை வந்து நீங்கள் பேக்கில் வந்து வர மாதிரி வச்சு வெட்டிக்கலாம். இங்கே பாருங்கள், இது வந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக வெட்டிடுங்க. வெட்டிட்டு இங்கே பாருங்கள், இது சைட்லலாம் துணி வந்து ஜாயிண்ட் கொடுக்குற மாதிரி வரும் கண்டிப்பாக. அதனால் வந்து இதை வந்து நீங்கள் ரெண்டாக பொளந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், இங்கே கரெக்டாக வந்துடும். இந்த சின்னதாக இங்கே ஒரு ஜாயிண்ட் வரும், அவ்வளோதான். சரிங்களா? இதை வந்து நம்ம வந்து கை வெட்டிட்டோம். பேக் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், இப்படி போட்டுங்க. பேக்கில் வந்து பார்டர் வரும். இங்கே பாருங்கள், இப்படி போட்டு வெட்டிக்கலாம். இப்போ இதில் இன்னொரு பிரச்சனை இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த பூ மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, தெரியும்னு நினைக்கிறேன். இந்த பூ மாதிரி வர்றது வந்து பார்த்திங்கன்னா வரும், கரெக்டாக இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா இந்த பூவை வந்து இப்படி போட்டுங்க. பூ மேலே பார்த்த மாதிரி நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து இப்படி போட்டு செக் பண்ணிக்கலாம். அதாவது நான் ஆல்ரெடி பண்ணிட்டேன், உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக இப்படி காட்டுறேன். இங்கே பார்த்தீங்களா, இந்த பூ வந்து ஒரே மாதிரி வருதான்னு பார்த்துங்க. உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரில. இங்கே பாருங்கள், பார்த்தா உங்களுக்கு தெரியும். இந்த பூ வந்து மேலே வர மாதிரி அதை அப்படி பேக்கில் அப்படியே போட்டுங்க. புரிஞ்சுங்களா? ஸ்லீவ்ஸ்க்கு அது வராது ஒரே மாதிரி. ஸ்லீவ்ஸ் கண்டிப்பாக மாறி தான் வரும். ஏன்னா பார்டர் இருக்கனால அப்படி வரும். இதை மட்டும் நீங்கள் பார்த்துங்க. பேக்கில் மட்டும் விட நீங்கள் இப்படி போட்டு வெட்டிங்க, நல்லாயிருக்கும் அது பார்க்குறதுக்கு. அதனால் உங்களுக்கு சொல்கிறேன். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம வந்து பேக் வெட்டிட்டோம். ஃப்ரண்ட் வந்து பார்த்திங்கன்னா வெட்டிக்கலாம். இதை வந்து நீங்கள் கிராஸ் கட்டிங் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். இது நார்மல் கட்டிங் தான். கிராஸ் கட்டிங் போடுறதுனாலும் நீங்கள் வந்து போட்டுக்கலாம்.
அவ்வளோதான் பாருங்கள், துணி சரியாக கரெக்டாக வந்துருச்சு. ஒரு சில புடவையெல்லாம் துணி வந்து தாராளமாக கொடுப்பாங்க, நமக்கு சரியாக வந்துடும். ஒரு சில இதில் பத்தாமல் போயிடும், அதெல்லாம் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இங்கே பாருங்கள், எல்லாத்துக்குமே கரெக்டாக போயிடுச்சு துணி. அவ்வளோதான். புரிஞ்சுங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்லீவ்ஸ்க்கு எதுக்காவது பத்தலைன்னா நம்ம வந்து ஜாயின் போட்டுக்கலாம். பட்டிக்கு எதுக்கு வந்து தேவைன்னா நம்ம வந்து போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து இங்கே பாருங்கள் வெட்டிட்டோம். Thank you friends. நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ எப்படி என்னென்ன பண்ணியிருக்கேங்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்துட்டு நம்ம சேனலில் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில்.